கரூர் விவகாரத்தை பாஜக அடுத்து அரசியல் படுத்துதா அப்படிங்கிறது தான் கேள்வி.
நாங்கள் வந்து ஒரு மட நடத்தல் எல்லாருமே எல்லா கட்சியும் ரெண்டாவது ஒன் மேன் கமிஷனே ஒரு ப்ராப்ளத்தில் இருக்குது. அதுவே டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் இது வரைக்கும் ஜிஓவே போடல.
வேணுங்கும் போதெல்லாம் போலீஸோட வேலைன்னு தள்ளி விட்டுறீங்க, மத்த இடத்துல எல்லாம் போலீஸ் ஒழுங்கா வேலை செய்யலைன்னு உள்ள வர்றீங்க. எப்படி சார் எடுத்துக்கிறது?
இப்போ போலீஸ் வேலை செய்யல ஒழுங்கா, அவங்க தானே பார்க்கணும், அவங்க தானே. இப்போ ரஜினி சூப்பர் ஸ்டார் கூட வந்தார். எங்க கலைஞர் அவர் இறந்த அன்னைக்கு வீட்டுக்கு அன்னைக்கு அன்னைக்கு வீட்டுக்கு அன்னைக்கு அவர் வந்த அன்னைக்கு வீட்டு வாசல்ல இருக்கிற டிஎம்கே கேடர்ஸ் தான் இருந்தாங்க. காலா காலான்னு கத்துனாங்க. அப்போ இந்த க்ரௌடை பற்றி என்ன சொல்றீங்க நீங்க? போ போ புரியும். காங்கிரஸ் எங்கே போக போகுது? காங்கிரஸ் ஒரு காங்கிரஸ் இருக்காதா, ரெண்டு காங்கிரஸ் இருக்காதா, இல்லை காங்கிரஸ் வந்து ஒன்று காங்கிரஸ் ஏ இருக்கா பி இருக்கா தமிழ்நாட்டுன்னு சொல்ல முடியாது.